அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம சுற்றுப்புற சூழல்ல இந்த சூழலியல் கற்றுக்கிற அந்த அறிவில் நம்ம ஒரு விஷயம் பார்க்க போகிறோம். சரி, இதை உங்கள்கிட்ட நான் கிட்டக்க கூட எடுத்து காட்டுறேன். சரிங்களா? இதை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். என்ன தெரியுது? யாரோ எச்சி துப்புன மாதிரி தெரியுது, அப்படிதானே? இது எச்சி? அது
பனி வெம்பான்னு சொன்னாங்க.
இல்ல சார், படிப்புல இருந்து.
இது எச்சி அது இல்லை.
பனி.
இது வந்து ஒரு வெட்டுக்கிளி வகையை சார்ந்த ஒரு வகை இது. சரிங்களா? ஃப்ராக் கோப்பர் அப்படின்னு ஒரு பூச்சியோட, ஆ சரியா சொல்லணும்னா இன்னும் பூச்சி, இந்த பூச்சியோட எச்சம் தான் இது. சரிங்களா? எச்சம்னா என்னன்னா, இந்த பூச்சி தன்னை பாதுகாத்துக்கிறதுக்காக என்ன செய்யுதுன்னா, அதோட அந்த அந்த சின்ன சின்ன அதோட குஞ்சு பிரிச்சிருக்க அந்த குட்டி இருக்கு பார்த்தியா, அந்த குட்டி இதில் உள்ள இருக்கும். இது மற்ற உயிரினங்கள்ல இருந்து பாதுகாத்துக்கிறதுக்காக இப்படி ஒரு வடிவமைப்பை உருவாக்கியிருக்கு. இதை பார்த்தீங்கன்னா தெரியும், இது எச்சி கிடையாது. இந்த தாவரத்தில் இருக்கிற சத்தெல்லாம் உறிஞ்சி, சரிங்களா, இந்த தாவரத்தில் இருக்கிற சத்தெல்லாம் உறிஞ்சி இது என்ன செய்யும்னா, இங்கே பாருங்க, இதுக்குள்ள அதோட குட்டி இருக்கும். இந்த தாவரத்தில் இருக்கிற சத்தை உறிஞ்சி சாப்பிட்ட பிறகு அதோட வேஸ்ட் தான் இதில் நீங்கள் பார்க்குறீங்க. சரிங்களா? இப்படி இருக்கும்போது என்ன செய்யும்னா, மற்ற உயிரினங்கள், மற்ற பூச்சிகளோ பறவைகளோ இதை பிடிச்சி சாப்பிட முடியாது. சரிங்களா? இங்கே பாருங்க, இது உள்ள இருக்கும் அதோட குட்டி தெரியுதா? இதோட குட்டி தெரியுதுங்களா? எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. இது என்ன செய்யுது? இது உள்ள இந்த குட்டி உயிர் வாழ்ந்துட்டு இருக்கு. இது தெரியுதுங்களா?
ம்.
அழகா இருக்கு பாருங்க, எவ்வளோ அழகா. இயற்கையோட படைப்பே இதுதான், இயற்கையோட அற்புதமே இதுதான். இங்க பாருங்க, எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. இப்போ தெரியுதா? ஆ, நகர்ந்து போகுதா? ஆ பாருங்க, நம்ம என்ன செய்வோம், அந்த புல்வெளிகள்ல இந்த மழைக்காலங்கள்லாம் பார்த்தா எச்சி துப்புன மாதிரி இருக்கும். இது வந்து என்னது? இது எச்சி இல்லை, ஒரு தா ஒரு ஒரு பாருங்க, கீழே மறைஞ்சிக்குது பாருங்க. வெளிச்சத்துல இருந்து லைட் சென்சிட்டேஷன், அங்க பாருங்க, வெளிச்சத்துல இருந்து அது இருக்க முடியல. உடனே என்ன செய்யுது? அது அந்த இலைக்கு அடியில தகவமைப்புக்காக, தன்னை தக்க வச்சுக்கிறதுக்காகவும் உயிர் வாழ்வதற்காகவும் இது என்ன செய்யுதுன்னா உள்ள போய் மறைஞ்சிக்குது. சரிங்களா? இப்படி இந்த பூச்சிகளையும் பறவைகளையும் பார்க்கக்கூடிய இந்த இளம் பசுமை ஆர்வலர் திட்டத்துல நம்ம இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை நம்ம நம்மளை சுற்றுப்புற சூழல்ல நம்ம சில விஷயங்கள் நம்ம உற்று நோக்கணும். சரிங்களா? அதோட வேஸ்ட்டை வெளியேற்றுது பாருங்க, நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும். இது எனக்குமே தெரியாது. இந்த ஆசிரியர்கள் கொடுத்த இந்த பயிற்சியில நாங்கள் இந்த சுற்றுப்புற சூழல்ல நம்ம இந்த சூழலியல் சார்ந்த அறிவை கற்றுக்கணும் அப்படிங்கிறது தான். இங்கே பாருங்க, தெரியுதுங்களா? வாங்கி பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. இது பார்த்தா எச்சில் மாதிரி இருக்குல்ல, இது எச்சில் இல்லை, இது இந்த பூச்சியோட எக்ஸ்கிரீஷன், எக்ஸ்கிரீட்டா வேஸ்ட் அப்படின்னு சொல்லுவோம். இந்த தாவரத்தில் இருக்கிற சத்தை உறிஞ்சி இது நம்ம இந்த மாதிரி ஒரு விஷயத்த பார்த்துருப்போம்.
தொட்டா என்ன சார் வந்துச்சு?
தொட்டா ஒன்றாகாது, அவ்வளோதான். முடிஞ்ச வரைக்கும் நம்ம அந்த தாவரங்களை தொந்தரவு பண்ணாமல், பூச்சிகளை தொந்தரவு பண்ணாமல் ஒன்று கற்றுக்கணும்.